Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி தாத்தாக்கெலாம் அறுபது எழுபது வயசுக்கு மேலே தான் நரமுடியே வர ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்தே வந்து நரமுடி வர ஆரம்பிச்சிருதுங்க. அது வந்து வராமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு hair dye oil, அதாவது ஹேர் டைலே வந்து ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடு வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ அதிகமாக நரமுடி வந்திருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் வீட்டிலே வந்து இயற்கையான முறையில் ஒரு மணி நேரத்தில் அவங்க நரமுடியெல்லாம் வந்து கருப்பாக்கக்கூடிய ஹேர் டையும் வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ தான் கொஞ்சமாக ஆரம்பிக்குது நரமுடி அப்படின்னா நீங்கள் hair dye oil வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படி எனக்கு நிறைய நரமுடி வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்ன ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த hair dye oil prepare பண்ணுறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் தாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி நான் ரெடி பண்ணுற ஆயிலோட அளவு பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் ஆயில் தாங்க ரெடி பண்ணுறேன். அதுக்கு தகுந்த குவான்டிட்டி தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கூட ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா இதிலே வந்து நீங்கள் கூட வந்து சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகமும் வெந்தயமும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. கருஞ்சீரகம் வறுக்கிறப்ப வெடிக்கும். வெந்தயமும் கருஞ்சீரகமும் நல்லா வறுப்போட்டோன்னா இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக ஆனோன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாங்க. கருஞ்சீரகம் பொடிக்கும் போது வந்து நைஸாக பொடி ஆகாதுங்க. அது கொஞ்சம் எண்ணெய் பீஸுக்கு மாதிரி இருக்குங்க. அதனால் நைஸாக பொடிக்க முடியாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தாங்க நம்மளால் பொடிக்க முடியும். உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக பொடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்தது அதே மிக்சி ஜாரில் நம்ம இன்னும் ரெண்டு பொருளை சேர்த்து அரைக்க போகிறோங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கைப்பிடியில் வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து மருதாணி இலைகளை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிலே வந்து பாதி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு மருதாணி எடுக்கிறீங்களோ அதுலேருந்து பாதி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ இதையுமே வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இது ரெண்டுத்தையும் ரெடி பண்ணி வச்ச பிறகு நம்ம எண்ணெய் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. நம்ம வெந்தயம் கரிஞ்சீரகம் பொடிச்சோம் பாருங்கள், அதே பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. நான் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து இரநூறு எம்எல் எடுத்திருக்கேங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் பாட்டில் தாங்க. இது ஃபுல்லாகவுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பொடிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், கருஞ்சீரகமும் வெந்தயமும், அந்த பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து லேசான சூட்டில் தான் இருக்குது, ரொம்ப சூடுலாம் இல்லை. இப்போ இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா நுரைச்சி வருங்க. இது நுரையெல்லாம் அடங்குற அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து அந்த நுரையெல்லாம் வந்து அடங்கிருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த மருதாணி கருவேப்பிலை விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால எண்ணெயில் போடும்போது பார்த்து கொஞ்சம் கவனமாக மெதுவாக போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நுரை வந்து நல்லா அடங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு நுரையெல்லாம் அடங்கி நார்மலாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் வந்து நல்லா அடங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம நுரை அடங்குற அளவுக்கு நம்ம எண்ணெயை கொதிக்க வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம முக்கியமான ரெண்டு பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோங்க. அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடிங்க. அதுலேருந்து வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பொடிங்க. இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன்னா நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூனுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பொடியுமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோடனே ஆயில் வந்து நல்லா கருப்பாக மாறி இருக்குங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதை அப்படியே வந்து ஆற விட்டுடலாங்க. அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொடி சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து ஆனில் இருக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற அளவுக்கு ஆற வச்சு எடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக இது நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி வச்சு இந்த ஆயிலை வந்து வடிகட்டிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு பியூர் ஆயிலாக கிடைக்கும். இல்லைனா வந்து திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாதாரணமாக வடிகட்டி மட்டும் வச்சு வடிகட்டினா கொஞ்சமாவது திப்பி வந்து இறங்குங்க. ஆனால் நம்ம இப்படி காட்டன் துணி போட்டு வடிகட்டும் போது கொஞ்சம் கூட அந்த திப்பி இறங்காமல் நம்மளுக்கு ஆயில் மட்டும் தனியாக கிடைக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு ஆயில் நல்லா ஃபில்டர் ஆகி வந்துருங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக வச்சுக்க உதவுங்க. அதே போல் முடி வளர்கிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதோட பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு என்னென்னு தெரியும். இதுக்காக நான் தனித்தனியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட hair dye oil சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட்டான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து இதை நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், இல்லைனா அப்படியே கூட தலை வாரிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நரமுடி கூட வரவே வராதுங்க. அடுத்து ஹேர் டை ப்ரிப்ரேஷன் பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் அது வந்து கருப்பாக்கிருங்க. இது எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். தாராளமாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணாங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது நல்லா அந்த டிகேஷன்லாம் இறங்கின பிறகு நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னுமே பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குங்க. என்கிட்ட அது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைனா நீங்கள் சில்வர் பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மருதாணி பொடிங்க. மருதாணி பொடி வந்து நான் இன்றைக்கி எழுபது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அதாவது ஐம்பது ஐம்பது கிராம் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் வந்து முக்கால் வாசி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து முடி ஃபுல்லாகவுமே வந்து வெள்ளை முடி அதிகமாக இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு வந்து எப்படி வெள்ளை முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எழுபது கிராம் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா அவுரி பொடிங்க. அவுரி பொடி வந்து நம்ம முடியை கருமையாக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. மருதாணி பொடி மட்டும் நம்ம சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடி வந்து ப்ரௌனாக தாங்க ஆனும் ஆகும். அதே வந்து மருதாணி பொடியோட அவுரி பொடி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் ஆயிருங்க. இந்த அவுரி பொடி ப சேர்க்கும் போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டடான அவுரி பொடி வந்து நீங்கள் சேர்க்கணுங்க. நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்து அந்த அவுரி பொடி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அந்த அவுரி பொடி எந்த அளவில் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மூணு பொடியும் ஒன்றா வந்து கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த டீ டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்கான பேஸ்ட்டாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து நீங்கள் லிக்விடாக தண்ணி ஆக்கிட்டிங்கன்னா முடியில் வந்து அது அப்ளை ஆகாதுங்க. கலரும் வந்து நமக்கு பிடிக்காது. அதனால் இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அப்ளை பண்ணி இதை மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கணுங்க. ஒரு லெமன் ஃபுல்லாகவுமே வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் நாளே வந்து ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுருங்க. மறுநாள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி எல்லா பக்கமும் நரமுடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த உள்ளெல்லாம் வந்து முடியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு அப்ளை பண்ணுங்கள். மேலே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மேலே மட்டும்தான் பிளாக்காக இருக்கும், உள்ளே வந்து நரைமுடியெல்லாம் வந்து அப்படியே தெரியும். அதனால் ஃபுல்லாகவுமே வந்து உள்ளெல்லாம் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இது ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருணுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம நார்மலாக வந்து தண்ணி மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணுங்க. முக்கியமாக வந்து ஷாம்பு ஷியாக்கா எதுவுமே வந்து போடவே கூடாது. நார்மலாக தண்ணி மட்டும் ஊற்றி இதை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு
ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நம்ம உள்ளெல்லாம் பாருங்கள் அவ்வளோ நர முடி இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எல்லா முடியுமே வந்து பிளாக் ஆகிருக்கு. என்னோடய கைகளுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து க்ளவுஸ் வந்து போடலை. நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் கைகள் வந்து கருப்பாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா முடியும் பிளாக் ஆயிடுச்சுங்க. இதுக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் டை வந்து வாங்க தேவையே இல்லை, யூஸ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி வந்து டூ டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடி எப்போவுமே வந்து கருப்பாகவே இருக்கும். இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குங்க, கருமை வந்து போகாது. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் hair dye chemical hair dye பக்கமே போக மாட்டீங்க. இதான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதில் சேர்த்துருக்கிற அவுரி பொடி மட்டும் நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. பிராண்டடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த பிளாக் கலர் வருங்க. நீங்கள் பிராண்டடாக இல்லாமல் லோக்கலில் அவுரி பொடி வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிளாக் ஆகாது, ப்ரௌன் கலர் மட்டுமாவே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆன்லைனில் பிராண்டடான அவுரி பொடி வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதோட லிங்க் வந்து நான் வந்து டேக்கில் வந்து கொடுக்குறேன், ஷாப்பிங் டேக்கில். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் நமக்கு நேச்சுரலான ஹேர் பிளாக் வந்து கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் வந்து குவாலிட்டி கம்மியாக வாங்கினாலுமே அவுரி பொடி வந்து வேலை செய்யாதுங்க. அதை அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் வந்து நான் அவுரி பொடியை வந்து தனித்தனியாக, அதாவது ஃபஸ்ட்டு வந்து மருதாணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுரி அவுரி பொடி போட்டு அதை பிளாக் வந்து ஹேர் வந்து எப்படி பிளாக் ஆக்குறது அப்படிங்கிறது ஒரு வீடியோவும் நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதுவுமே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அது போலவும் செய்யலாம். அதுக்கு அது இல்லாமல் இந்த மாதிரி ஒன்றாவுமே வந்து கலந்து ஒரே மெத்தட்லேயும் வந்து செய்யலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.